அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏண்டா, இத்தனோண்டு ஆம்லேட்டை சாப்பிட்டதும் உனக்கு ஐடியா வந்துருச்சா? ஐடியா ஆம்லேட்டில் வரல பாஸ், நீங்கள் சொன்ன அந்த வார்த்தையில் வந்துச்சு. ஆஹா, நம்மக்கிட்ட இருந்தே ஒரு ஊரானுங்களே ஐயா. டேய், அது என்னன்னு சொல்லுடா. நான் சொல்ல போகிற ஐடியாவை கேட்டால் அசந்து போயிடுவீங்க பாஸ். டேய், முதல்ல ஐடியாவை சொல்லுடா, அப்புறமா பார்க்கலாம் அசந்து போகிறேனா இல்லை சோர்ந்து போகிறேனான்னு. கடத்த போகிறோம் பாஸ். ப்ஷு, எம்மா, ஏன் பாஸ் அரைச்சிங்க? ஏற்கனவே பல்பு வாங்கினது பத்தாதா? ஆ? அவசரப்பட்டுட்டீங்க பாஸ். இது வேற கடத்தல், அதாவது ஆளையே கடத்த போகிறோம். என்ன பாஸ் அப்படி பார்க்குறீங்க? தங்கத்தையே கடத்துன நம்மளால் ஆளை கடத்த முடியாதா? சாதாரண ஆளை கடத்தக்கூடாது பாஸ், கோடீஸ்வரனாக பார்த்து கடத்தணும். கோடீஸ்வரன் சொன்னதால் நான் ஒத்துக்கிறேன். ஐடியா புதுசாக இருக்குது, தாராளமாக கடத்தலாம் ஜோதி. சாரி பாஸ், கடத்தலாம் இல்லை, கடத்துறேன். என்னது கடத்துறியா? ஆமாம் பாஸ், ஆள் கடத்தல்ல கூட்டு வேண்டாம் பாஸ். ஆஹா, போட்டாயா கேட்டு. தனித்தனியாகவே கடத்தலாம் பாஸ். என்னடா உளர்ற? ஏண்டா, உன்னால் தனியாக கடத்த முடியுமா? பாஸ், அவனால் மட்டுமில்லை, என்னாலையும் தனியாக கடத்த முடியும். ஆஹா, ரெண்டு பேரும் ஏதோ பேசி வச்சு தான் இவன் இந்த ஐடியாவை சொல்லியிருக்கான் போல இருக்கு. விடக்கூடாது, திட்டம் போட்டு என்னையவே கவுக்க பார்க்குறாங்க. ஏண்டா, இது வரைக்கும் ரெண்டு பேருமே நான் என்ன சொல்கிறேனோ அதை தானடா செஞ்சிட்டு இருந்தீங்க. இப்போ என்னடா ஆச்சு உங்களுக்கு? என்ன பாஸ் நீங்கள் தொழில் கற்றுக்கிட்டா தனியாக கடை வைக்கிறது இல்லை, அதே மாதிரி தான் இதுவும். முட்டாள், இது கடை இல்லை, கடத்தல். நான் சொன்னது எல்லா பிஸ்னஸ்க்குமே ஒத்து வரும் பாஸ். ஏண்டா, தனியாக பண்ணணும்னு ஐடியா இருக்கிறவனுங்க ஆரம்பத்திலே போயிருக்க வேண்டியதானே? கொஞ்சம் லேட்டாக போகிறோம், அவ்வளவுதான் பாஸ். மூச்சுக்கு முந்நூறு தடவை என்னத்தான் பாஸ் பாஸ்ன்னு கூப்பிட்டீங்க. தோடா பாஸ்ன்னு கூப்பிட்டா பாஸ் ஆயிடுவியா? ஆஹா, பாஸுங்கிற பட்டத்திலேயே கையை வைக்கிறான்களே ஐயா. விடக்கூடாது, எப்போவுமே நான் தான் நம்பர் ஒன், நான் தான் பாஸ். ஆமாண்டா, நான் தான் பாஸ். அட ஏன் பாஸ் நீங்கள் வேற? என்னது ரொம்ப அலட்சியமாக சொல்கிறான். டேய், நான் பாஸ் இல்லாமல் வேற யாருடா பாஸு? உங்கள் பேர் என்ன? ஏண்டா தெரியாத மாதிரி கேட்குற? என் பேர் பாஸ்கர். அதை முழுசாக கூப்பிட கஷ்டமாக இருக்குன்னு தான் சுருக்கி பாஸ் பாஸ்ன்னு கூப்பிட்டோம். போதுமா? ஆமாம் பாஸ்கர், அதுக்குன்னு நீயாவே உன்னை பாஸ் நினச்சிக்கிறது முட்டாள்தனம். என்னாது முட்டாள்தனமா?
ஆஹா, ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம மூக்க உடைச்சிட்டானுங்களே ஐயா. என்ன ஆனாலும் சரி, நான் தான் நம்பர் ஒன், நான் தான் பாஸ்.